ஐநூற்றி முப்பத்தி ஐந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி தாம்பரம் மாநகராட்சி அஸ்தினாபுரம் மற்றும் அனகாபுத்தூர் பகுதிகளில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி கலந்து கொண்டு அஸ்தினாபுரம் தாம்பரம் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேருக்கும், அனகாபுத்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் முன்னூற்றி நாற்பது பேருக்கும் என மொத்தம் ஐநூற்றி முப்பத்தி ஐந்து பேருக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். உடன் பகுதி செயலாளர்கள் ஏ கே கருணாகரன், தா. ஜெயக்குமார், வட்ட செயலாளர் க. ரமேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் சரண்யா, கலைவாணி, வாணிஸ்ரீ, பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் இருந்தனர்.